Ambulimama kathaigal.
ஐயம் விலகியது. மலைகளும் காடுகளும் சூழ்ந்து அமைதி நிலவுற நல்லூருங்கிற கிராமத்துல நாகேந்திரருங்கிற யோகி ஆசிரமம் அமைச்சிருந்தாரு. அவர் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் தன்னோட பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து அவங்க கேட்குற கேள்விகளுக்கு விடை கொடுத்து அவங்களோட சந்தேகங்களை போக்கி வந்தாரு. ஒரு முறை ஒரு பௌர்ணமி அப்போ வழக்கம் போல தன்னோட பக்தர்களுக்கு தரிசனம் தந்து அவங்களோட கேள்விகளுக்கு விடை கொடுத்தாரு. பக்தர்களும் அதையெல்லாம் கேட்டு திருப்தி அடைஞ்சு அங்கிருந்து போயிட்டாங்க. ஆனா கேசவன்கிற ஒருத்தன் மட்டும் எல்லோரும் போன பிறகும் நாகேந்திரருக்கு முன்னாடி ரொம்ப நேரம் வரைக்கும் உட்கார்ந்திருந்தான். அதை கவனிச்ச நாகேந்திரர், மகனே, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. அவனும் அவரை பணிவோட வணங்கி, சுவாமி, என்னோட மனசுல ரொம்ப நாட்களாவே உலகம் பத்தியும் உலகையும் ஜீவராசிகளையும் படைச்ச கடவுள் பத்தியும் மானிட வாழ்வு குறித்தும் பலவிதமான வினாக்கள் எழுந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லி என்னோட சந்தேகத்தை போக்கிக்க விரும்புறேன்னு சொன்னான். நாகேந்திரரும், சரி, உன்னோட கேள்விகளை தாராளமா கேளுன்னு சொன்னாரு. கேசவனும், சுவாமி, இந்த உலகத்துல எல்லா ஜீவராசிகளையும் படைச்சவர் கடவுள் தானே. அவர் ஏன் மானிட பிறவிகள்ல பகைமை, வெறுப்பு, துவேஷம், பொறாமை எல்லாம் வச்சிருக்காரு? தாம் படைச்ச எல்லாத்தையும் சமநிலையில வைக்காம ஏன் இப்படிப்பட்ட இயல்புகளை அவற்றுக்கு கொடுத்திருக்காரு? இதுதான் எனக்கு புரியலன்னு சொன்னான். அதை கேட்ட நாகேந்திரர் சிரிச்சுக்கிட்டு, அப்பனே, உனக்கு குழந்தை குட்டிகள் எவ்வளவுன்னு கேட்டாரு. அவனும், எனக்கு ரெண்டு மகன்களும் ரெண்டு மகள்களும் இருக்கிறாங்கன்னு சொன்னான். அவரும், அவங்கள நீ பாசத்தோட அன்பா தானே வளர்த்தேன்னு கேட்டாரு. கேசவனும், அப்படிதான் வளர்த்தேன்னு சொன்னான். அப்போ நாகேந்திரர், இப்போ அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டாரு. அவனும், அதை ஏன் கேக்குறீங்க சுவாமி, நானும் என்னோட மனைவியும் பெரியவன் மேல ரொம்ப அதிக பாசம் காட்டிட்டதுனால அவனுக்கு படிப்பே ஏறல. பல கெட்ட பழக்கங்கள் வேற அவனுக்கு வந்துட்டு இளம் பருவத்திலேயே திருட்டு, கொள்ளை, கொலைன்னு எல்லாம் செஞ்சு தலைமறைவாகி எங்கேயோ இருக்கிறான்னு பெருமூச்சு விட்டுக்கிட்டே சொன்னான். அதை கேட்ட நாகேந்திரர், சரி, அடுத்த மகன் எப்படின்னு கேட்டாரு. கேசவனும், அவனும் பெரியவனாகி கல்யாணம் ஆகிற வரைக்கும் எனக்கும் பணம் அனுப்பிக்கிட்டு தான் இருந்தான். நகரத்துல வேலை பார்த்ததுனால ஒரு பணக்காரரோட மகளை விரும்பி அவன் அவளை மணந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் பணம் அனுப்புறதையே நிறுத்திட்டான். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து என்ன பார்த்துட்டு போறான்னு சொன்னான். நாகேந்திரரும், அது சரி, உன்னோட மகள்கள் எப்படிப்பட்டவங்கன்னு கேட்டாரு. அவனும், மூத்த மகள் அதிகம் படிக்கல, இப்போ காச நோயால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு சொன்னான். நாகேந்திரரும், சரி, இளைய மகள் எப்படி இருக்கான்னு கேட்டாரு. கேசவனும், அவ தயவுல தான் என்னோட குடும்பம் வாழுது. அவ இனிமையா பாடுற திறன் பெற்றவ. அதனால சில சிறுமிகளுக்கு இசையில பயிற்சி கொடுத்து பாட்டு சொல்லி கொடுத்து பணம் சம்பாதிச்சு வர்றான்னு சொன்னான். அதை கேட்ட நாகேந்திரர், பாத்தியா, நீ நான்கு குழந்தைகளை பெற்று பாசத்தோட எல்லோரையும் வளர்த்த. ஆனா நாலு பேரும் நாலு விதமா வளர்ந்துருக்காங்க. இதுல உனக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கோ அதே பொறுப்பு தான் கோடிக்கணக்கான ஜீவராசிகளை படைக்கிற கடவுளுக்கும் இருக்கு. மக்களிடையே துவேஷம், வெறுப்பு, பகைமை முதலியவற்றை பார்த்துக்கிட்டு கடவுள் சும்மா இருந்துட்டுறது இல்ல. இந்த செய்கைகளுக்கு தக்க பலனை கிடைக்க செய்யறாரு.
நல்லது செஞ்சா நல்லதே நடக்கும், கெடுதல் செஞ்சா கேடே விளையும். இந்த பலன்கள் உடனே ஏற்படலாம், கொஞ்சம் தாமதிச்சும் ஏற்படலாம். இதுதான் அவரோட சக்தின்னு சொன்னாரு. இதை கேட்ட கேசவனோட மனசு திருப்தி அடைஞ்சது. செயலுக்கு ஏற்ற பலன் கிட்டுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட அவன் நாகேந்திரரோட பாதங்கள்ல விழுந்து வணங்கினான். நாகேந்திரரும் அவனுக்கு ஆசிகள் கொடுத்தோன்னே அவன் எழுந்து மன நிறைவோட தன்னோட ஊருக்கு திரும்பினான்.